அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் ஏழாம் தேதி முதல் மங்களகாரகன், பூமிக்காரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக சுகஸ்தானத்திலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் நுழைகிறாருங்க. ஐயமின்றி பல பணிகளை துணிச்சலுடனும் சிறப்பாகவும் செய்து முடிப்பதோடு மிக சிறப்பான வெற்றி வாய்ப்புகளை பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் அபரிவிதமாக மாற்றி கொடுக்க போகிறார். செவ்வாயினுடைய அமைப்பு மிக சிறப்பான நல்ல மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு எவ்விதமான தடையும் சிரமமும் சிக்கலும் இன்றி உங்களுக்கு எளிதில் உருவாக்கி கொடுக்க போகிறது. ராசிக்கு ரெண்டு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். தனாதிபதியும் பாக்யாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் பார்க்கப்படுகிறார். அவர் மிக வலுவாக சுகஸ்தானத்தில் இருந்து விலகி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே அதிரடியாக பல்வேறு வகையான பணிகளையும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திக்க முடியும். குறிப்பாக பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகளுக்கு சுமூகமான தீர்வு காணப்படுவதோடு நினைத்தபடியே பல்வேறு வகையான காரியங்களில் இருக்கக்கூடிய காரிய தடைகளை விலக்கி வருமான உயர்வுக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரப்போகிறது. மிக பெரிய அளவில் சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை இந்த தருணத்தில் நுணுக்கமாக கண்டறிந்து சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எந்த ஒரு பணியை கையில் எடுத்தாலும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் பொதுவாக அதீத நன்மையை மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களிலும் சற்று தாராளமான வாய்ப்புகளை ஐந்து, பத்து மற்றும் ஏழு ஆகிய இடங்களில் கொடுப்பார். எனவே அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தருணத்தில் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தை வலு சேர்ப்பதால் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருந்த மனஸ்தாபம் நீங்கி இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான காரியங்களை கூட எளிதில் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே எவ்விதமான காரிய தடையும் இன்றி சிக்கலும் இன்றி இந்த வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் கொடுக்கக்கூடிய செவ்வாய் பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஆகிய ஐந்தில் அமர்வதால் இந்த தருணத்தில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான முதன்மையான யோகம் கிடைப்பதோடு உங்களது தனித்திறமை வெளிக்கொணர்வதக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. கலைத்துறை, விளையாட்டுத்துறை போன்ற துறைகளில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியை இந்த தருணத்தில் செவ்வாயின் அமைப்பால் சந்திப்பதற்கான அற்புதமான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் அமோகமான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் எவ்விதமான தடையும் சிரமமுமின்றி சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தில் அமர்வதால் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு தந்தை வழி உறவு முறைகளிடம் இருக்கக்கூடிய மனஸ்தாபம் நீங்கி ஒற்றுமை பிறப்பதற்கான யோகம் நிறைவாக உண்டு. தனாதிபதியும் பாக்கியாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஐந்தில் அமரக்கூடிய இந்த வேளையில் எந்த விதமான முயற்சியாக இருந்தாலும் சிறு முயற்சியிலே மிக பெரிய அளவிலான காரிய வெற்றியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் எளிதில் உருவாக்கி கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. மிக பெரிய அளவிலான சிக்கல் நிறைந்த பணிகளை கூட அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கலாம். பாதியில் நின்ற பல நல்ல காரியங்களை இந்த தருணத்தில் மீண்டும் துவங்குவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாக செவ்வாயின் பார்வையால் கிடைக்கும். ஏனென்றால் ராசியின் அதிபதியான குருபார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குரு பகவான் சிறப்பு பார்வை பெற்றிருப்பது மட்டுமல்லாது அவருக்கு சமபலம் பொருந்திய சனியும் சிறப்பு பார்வையுடன் பல்வேறு இடங்களை பார்க்கும்போது பல அதிரடியான மாற்றம் ஏற்படும். அந்த வகையில் இந்த நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு மற்றும் சனிக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை பெற்ற ஒரே கிரகமாகவும் அதீத ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான வல்லமை பெற்ற ஒரே கிரகமாக இருக்கக்கூடியவர் நிச்சயமாக ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் மட்டும்தான். எனவே செவ்வாய் இந்த வேளையில் அதீத பலத்துடன் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் அமருவது பல வகையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள், தடைகள், சிரமங்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் மிக சிறப்பாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நான்காம் பார்வையாக எட்டாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக பதினோராம் இடத்தையும், எட்டாம் பார்வையாக பனிரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறாருங்க. எனவே உறுதியாகவே அதிரடியான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் வான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களை தேடி எளிதில் வருகிறது. குறிப்பாக நான்காம் பார்வை சுகஸ்தான பார்வை எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் பதிவதால் இந்த தருணத்தில் அஷ்டம பாதிப்புகள், தடைகள் முற்றிலுமாக விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் இந்த தருணத்தில் தவிடுபொடியாகி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாக கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் கூடிய ஏழாம் பார்வையாக லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தை பார்க்கிறாருங்க. ஏழாம் பார்வை பதினோராம் இடத்தில் பதிவதால் இந்த தருணத்தில் நீங்கள் எண்ணிய காரியம் அனைத்தையும் நினைத்தபடியே செய்து முடிப்பதோடு அதில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்வையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எப்பேற்பட்ட காரிய தடைகளாக இருந்தாலும் தகர்த்தெறிந்து பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் கலைத்துறை, அரசியல் துறை, உத்தியோகம், தொழில் என எந்த பணியை மேற்கொண்டாலும் உறுதியாகவே லாபம் உயர்வதற்கான யோகமும் நிரந்தர வருவாயை பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் உண்டு. குறிப்பாக விவசாயம் சார்ந்த பணிகளில் கடின உழைப்பிற்கேற்ற மிக பெரிய அளவிலான லாபம் நிறைவாக உங்களை தேடி வரும். அரசையும் மற்றும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சியில் ஏற்பட்ட தடைகள் விலகி எளிதில் இந்த தருணத்தில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் அபரிவிதமான வெற்றியும் நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் எளிதில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் எட்டாம் பார்வை விரயஸ்தானத்தில் பதிவதால் அஷ்டம பாதிப்புகள் விலகி சுப விரயங்கள் கைகூடும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை திருப்திகரமாக மீனராசிக்காரர்களுக்கு நிறைவேற்றி கொடுக்க போகிறாருங்க செவ்வாய். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள செவ்வாய்க்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடை தாமதங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு உறுதியாகவே மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கும்.